மாசி மாத சிறப்புகளுள் ஒன்று மகா சிவராத்திரி. மாதந்தோறும் தேய்பிறை சதுர்த்தசி திதி நாளை சிவராத்திரி என்று அழைக்கிறோம். சிவபெருமானை வழிபட உகந்த ராத்திரி என்பதால் அது சிவராத்திரி என்று அழைக்கப்பட்டது. அதிலும் மாசி மாதம் வரும் சிவராத்திரி மற்ற 11 மாத சிவராத்திரியை விடவும் மகிமை பொருந்தியது. அது ஏன் தெரியுமா? இந்த காலகட்டத்தில் சூரியன் கும்பராசியில் சஞ்சரிப்பார். கும்பம் என்றால் பரிபூரண குடம் என்று பொருள். பிரளய காலம் முடிந்த பின் கும்பத்தில் இருந்தே இந்த உலகம் வெளிப்பட்டது. அமிர்தமும் கும்பத்தில்தான் இருந்தது. பரிசுத்தமான கும்பத்தில் இறை சக்தியை பெற முடியும். இப்படிப்பட்ட சிறப்புகளை உடையதாக விளங்கும் கும்பம் போன்றது கும்பம் மாதம் எனப்படும் மாசி மாதம். மாதங்களில் இது 11வது மாதம். 11 என்பது ஜோதிடத்தில் லாபஸ்தானம். எனவே 11ஆம் வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் போது ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் ஆகியனவற்றை உரிய வழிபாட்டின் மூலம் பெறலாம் என்பது நம்பிக்கை. அப்படிப்பட்ட மாசி மாதத்தில் சிவ வழிபாடு செய்வது மேலும் சிறப்புகளை அள்ளித்தரும். அதிலும் மகா சிவராத்திரி வழிபாடு வாழ்வில் உண்டாகும் தடைகளை நீக்கி சுபவாழ்வு அளிக்கும். மேலும் மகா சிவராத்திரி நாளில் வழிபாடு செய்வதால் ஆண்டு முழுவதும் சிவராத்திரி விரதம் இருந்து வழிபட்ட வரம் கிடைக்கும். முன்னொரு காலத்தில் பிரளயத்தின் போது உலக உயிர்கள் எல்லாம் சிவனிடத்தே ஒடுங்கின. இந்த நிலையில் எல்லையில்லா கருணையுடைய அம்பிகை அண்டங்கள் தோன்றி இயங்கும் பொருட்டு இறைவனை இடைவிடாது தியானம் செய்தாள். அப்போது இறைவன் தன்னுள் ஒடுங்கி இருந்த உலகங்களை மீண்டும் உண்டாக செய்து உயிர்களையும் படைத்தருளினார். அவ்வாறு உமையவள் சுவாமி மனதில் தியானித்து போற்றிய காலம்தான் சிவராத்திரி. இந்த பிரபஞ்சம் மீண்டும் தோன்ற இறைவன் அருள் செய்த காலம் இது என்பதால் மிகுந்த சிறப்பினை உடையது என்கின்றன ஞான நூட்கள். அப்படிப்பட்ட சிவராத்திரி நாளில் இரவு விழித்திருந்து சிவ வழிபாடு செய்வதால் சகல நன்மைகளும் உண்டாகும் என்கிறார்கள் பெரியோர்கள். சிவராத்திரியில் இரவு முழுவதும் கண் விழிக்க முடியவில்லை என்றாலும் கட்டாயம் விழித்திருக்கிற வேண்டிய நேரம் எது என்று பார்ப்போம். maha shivaratri viratham அந்த நாளின் காலையிலேயே தொடங்கிவிடும். இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி மகா சிவராத்திரி வருகிறது. எனவே அன்று காலை சூரிய உதயத்துக்கு முன்பு எழுந்து நீராடி விரதத்தை தொடங்கலாம். விரதம் இல்லாதவர்களும் இந்த நாளின் காலையில் எழுந்து கொள்வது அவசியம். அன்றைய பகல் பொழுதில் தூங்கக்கூடாது. மாலை 6 மணிக்கு முதல் காலம் தொடங்கும். எனவே மாலை அதற்கு முன்பாக நீராடி சிவ வழிபாட்டுக்கு தயாராவது அவசியம். அதன் பின் மறுநாள் காலை வரை விழித்திருப்பது மிகவும் முக்கியம். விழித்திருப்பது என்றால் பொழுதுபோக்காக நேரத்தை கழிக்கக்கூடாது. மாறாக சிவநாம ஜபம் செய்து கொண்டும் சிவபுராணம் படித்து கொண்டும் ஆலயங்களில் சிவனுக்கு நடைபெறும் ஆராதனைகளை தரிசனம் செய்தபடியும் விழித்திருக்க வேண்டும். அலுவலக வேலை காரணமாக இரவு முழுவதும் விழித்திருக்க இயலாது என்பவர்கள் இரவு 11:30 மணி முதல் 12:30 மணி வரை கட்டாயம் விழித்திருக்க வேண்டும்.
இந்த நேரத்தை தான் மகா சிவராத்திரி நடுநிசி வேளை என்பார்கள். எனவே குறைந்தபட்சம் நடுநிசி வேளையில் விழித்திருந்து அமர்ந்த நிலையில், அதாவது முதுகுத்தண்டு நேராக இருக்கும்படி உட்கார்ந்து சிவ வழிபாடு செய்வது சிறப்பு. மேலும் மகா சிவராத்திரி இரவில் கேளிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். இதற்காகவே அருகில் இருக்கும் ஆலயங்களுக்கு சென்று அடியவர்களோடு கூடி இருக்க வேண்டும் என்கிறார்கள். ஆலயத்தில் நடக்கும் வழிபாடுகளும் பாராயணங்களும் நமக்கு புத்துணர்ச்சியை அளித்து விழித்திருக்க உதவும். 4 கால பூஜைகள் பற்றி விரிவாக காணலாம். முதல் காலம் மாலை 6 மணி முதல் 9 மணி வரை. இந்த காலகட்டத்தில் எம்பெருமான் ஈசன் பார்வதி தேவியுடனும் முருகப்பெருமானுடனும் இருக்கும் புகைப்படத்தை வைத்து வழிபட வேண்டும். இல்லறமே நல்லறம் என்று ஈசன் விளக்கும் திருக்கோலம் இது. இந்த கோலத்தில் தரிசனம் செய்தால் நம் வினைகள் அகலும், ஞானம் பெருகும், திருமண வரம் கிடைக்கும், குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும், குழந்தைகளின் ஆரோக்கியமும் கல்வி அறிவும் மேம்படும், குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலைத்திருக்கும். சிலர் வீடுகளில் எப்போதும் சண்டை சச்சரவாக இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் வழிபட வேண்டிய முதற் காலகட்டம் இதுதான். இரண்டாம் பூஜை இரவு 9 மணி முதல் 12 மணி வரை. இந்த காலகட்டத்தில் சிவபெருமானை ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியாக வழிபடுவது சிறந்தது. கல்வி, யோகக்கலை, இசை மற்றும் கலைகளை கற்பிக்கும் ஞானாச்சாரியாக திருக்கோலமே தட்சிணாமூர்த்தி திருவடிவம் ஆகும். இவரே பிரபஞ்ச குரு ஆவார். எனவே இவரை வழிபட்டால் மெஞ்ஞானம் அதிகரிக்கும், கல்வி கேள்விகளில் ஞானம் உண்டாகும். கலைகளில் ஈடுபாடு உடையவர்கள் கட்டாயம் வழிபட வேண்டிய காலம் இது. படிப்பில் இருந்த தடைகள் நீங்கி வல்லுநர்களாக திகழ வழிபட வேண்டிய காலகட்டம் இது ஆகும். மூன்றாம் கால பூஜை இரவு 12 மணி முதல் மறுநாள் அதிகாலை 3 மணி வரை. அடிமுடி காண முடியாத எம்பெருமான் ஈசன் லிங்க வடிவமாக அனைவருக்கும் அருள் பாலித்தது இந்த காலகட்டத்தில்தான். அதாவது லிங்கோற்பவ திருக்கோலத்தை மூன்றாம் கால பூஜையில் தரிசனம் செய்யும் போது ஈசனை இந்த பிரபஞ்ச வடிவமானவன் என்கின்ற தன்மை புரியும். சகலமும் அவனை என்று உணர்ந்து தரிசனம் செய்யும் போது மாயைகள் விலகும். ஈசன் அக்னி வடிவமாக இந்த காலத்தில் தோன்றி அருள்வதால் நம் பாவங்களை போக்குவார். முன்வினைகள் தீரும். பாவங்களும் வினைகளும் நீங்கிவிட்டால் இல்வாழ்வில் தொல்லைகள் தீரும். வாழ்வில் உயர்நிலைகளை அடைய இருந்த தடைகள் தன்னால் விலகும். நான்காம் கால பூஜை அதிகாலை 3 மணி முதல் 6 மணி வரை. சிவபெருமான் அடியாருக்கு ரிஷப வாகனத்தில் காட்சி தந்து அருளிய காலகட்டமே இது ஆகும். இந்த திருக்கோலத்தில் இறைவனை வழிபட்டால் இனி வாழ்வில் துன்பங்கள் இல்லை என்கின்ற நிலை உண்டாகும். சௌபாக்கியம் கிட்டும், பிறவியில்லா பெருவாழ்வு கிட்டும் என்கின்றன ஞான நூட்கள். இல்லறத்தில் இருந்து ஓர் ஆன்மா எப்படி படிப்படியாக உயர்ந்து சிவநிலை அடைய வேண்டும் என்பதை விளக்கும் அற்புத விளக்கமே maha shivaratri வழிபாடு ஆகும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.